ஹலோ electricians, இந்த வீடியோவில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டூல் பெல்ட்டை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த டூல் பெல்ட்டு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் இந்த டூல் பெல்ட்டை யாருமே யூஸ் பண்ணி நான் பார்க்கல. இந்த டூல் பெல்ட்டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்படி வச்சு நீங்கள் சிம்பிள் இந்த லாக்கை இப்படி மாட்டினீங்கன்னா இந்த டூல் பெல்ட்டு உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் மாட்டிக்கலாம். நீங்கள் பின்னாடி வேணும்னாலும் பின்னாடி திருப்பிக்கலாம், சைடில் வேணும்னாலும் சைடில் வச்சுக்கலாம். மெயினாக இந்த டூல் பெல்ட்டை பற்றி ஒரு வீடியோ போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டூல் பெல்ட் வந்து ரொம்ப சாதாரணமாக தெரியும், இதெல்லாம் நம்ம வாங்கணுமா, இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் வாங்கினதுக்கப்புறம் தான் அது எந்த அளவுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு தெரியும். பொதுவாக இந்த கட்டிங் பிளேயர்லாம் நம்ம electrician பொறுத்த வரைக்கும் பொதுவாக யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒயரை சீவுவோம், யூஸ் பண்ணிவிட்டு பின்னாடி இந்த மாதிரி வச்சுக்குவோம். மறுபடியும் அப்படி எடுத்து யூஸ் பண்ணுவோம். இதை ஒயரை சீவறதுக்கு கொள்றதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை பின்னாடி வைப்போம், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பின்னாடி வைப்போம். இந்த மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி என்னுடைய பழைய நிறைய பேண்ட்டு இந்த மாதிரி பாக்கெட் இந்த இடத்துல கிழிஞ்சு போச்சு. எனக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா எலக்ட்ரிஷியன்ஸுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்காக தான் நான் இந்த tools belt வாங்கணும்னு நினைக்கிறேன். இந்த tools belt பார்த்தீங்கன்னா நான் 400 ரூபாய்க்கு அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நீங்கள் கட்டிங் பிளேயர் மட்டும் இல்லை, நீங்கள் எத்தனை டூல்ஸை வேணாலும் இதில் வச்சுக்கலாம். ஒரு கட்டிங் பிளேயர் வைக்கலாம், ப்ளஸ் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வைக்கலாம். அது இல்லாமல் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு பெருசாக நிறைய ஸ்க்ரூ, கிளாம்பு இந்த மாதிரியான ஐட்டம்லாம் வைக்கிறதுக்கு இங்கே ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாக வேலை செய்யலாம். உதாரணத்துக்கு ஒரு நாள் உங்கள் ஹெல்ப்பர் வரல அப்படின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மேலே போய் ஏறி உக்காந்துட்டு இதை எடுத்துக்கூடு அதை எடுத்துக்கூடுன்னு யார்கிட்ட கேட்பீங்க? யார்கிட்டையும் நீங்கள் கேட்க முடியாது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு tools belt வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மாட்டிக்கிட்டு வேலை செய்கிறது ஆரம்ப கட்டங்களில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். முதல் ஒரு 2 நாள் 3 நாள் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே இது மாட்டாமல் வேலை செஞ்சவங்களுக்கு முதல் முதல்ல இதை மாட்டி வேலை செய்கிறப்ப ஒரு நாள் 2 நாள் தான் கஷ்டமாக இருக்கும். போக போக இது பழகிடும். பழகிறது மட்டும் இல்லை, இதை யூஸ் பண்ணுறதை நீங்களே விரும்ப ஆரம்பிச்சிருவீங்க. நான் இந்த tools belt company பேரையோ எதையோ நான் உங்களுக்கு சொல்ல போகிறதில்லை, ஏன்னா இது ஒரு விளம்பரத்துக்கான வீடியோ இல்லை. நான் இதை யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குது. என்ன மாதிரி மற்ற electricians மட்டும் இல்லை, ஆல் டெக்னீஷியன்ஸ், ஒரு ப்ளம்பராக இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு tools belt வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் இந்த tools பெல்ட்டை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி புரியலனாலும் என்ன புரியல அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது நமக்கு உபயோகமாக இருக்கும். Thank you.